இன்னைக்கு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பத்தி நான் பேச போறேன். கொஞ்ச நேரம் தான் பேச போறேன், ரொம்ப நேரம் பேச மாட்டேன். டைமை நான் பார்த்து பார்த்து பேச வேறேன். ஏன்னா எனக்கு பிறகு நிறைய ஜெப குறிப்புகளுக்காக ஜெபிக்கணும், சரியான நேரத்தில் ஃபாஸ்டிங் ப்ரேயரை முடிக்கணும், சரியா? அப்புறம் இரவு ஜெபம் இருக்குது. அதனால பிதாவின் விருப்பம் என்னன்னா, நீங்களும் நானும் ஆவியோடும் உண்மையோடும் பிதாவை தொழுது கொள்ள வேண்டும். ஆமென் சொல்லுங்க. கிறிஸ்தவ வாழ்க்கையில முதல் படி ரட்சிப்பு. முதல் படி என்னது? ரட்சிப்பு. ரட்சிப்புனா என்ன? என் பாவங்களை இயேசு மன்னிச்சிட்டாரு, நான் இனி பழைய மனுஷியா அல்ல, நான் புதிய மனுஷியா மாறிட்டேன். கிறிஸ்துவுக்குள்ள நான் வந்த பிறகு தண்ணி அடிக்கிறது இல்லை, ஒய்ஃபையும் நான் என்ன செய்யறது இல்லை, அடிக்கிறது இல்லை, சரியா? நான் பொய் பேசுறது இல்லை, நான் இயேசுவின் பிள்ளையா மாறிட்டேன் அப்படின்னு ஒருவர் சொன்னால் அதற்கு பெயர் என்னது? ரட்சிப்பு. சொல்லுங்க, அதுக்கு பெயர் என்னது? ரட்சிப்பு. ரட்சிக்கப்பட்டவங்களாம் கை உயர்த்தி காட்டி சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். அவ்வளவு பேரை ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா? இன்னொரு முறை சொல்லுங்க, கைகளை உயர்த்தி. Praise God. ஆண்டவர் ஸ்தோத்திரம். அதான் அந்த உலகத்திலேயே எந்த மனுஷனும் தரக்கூடாத ஒரு ஆசீர்வாதம் ரட்சிப்பு. ஆமென் சொல்லுங்க. அப்போ இந்த ரட்சிக்கப்பட்ட அநேக விசுவாச குடும்பங்கள், தேவ பிள்ளைகள் இங்கு வந்திருப்பதற்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்றேன். முதல் படி என்னது? ரட்சிப்பு. ரட்சிக்கப்பட்ட அடுத்த படிக்கு நம்ம போகணும். அதுதான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம். பரிசுத்த ஆவிக்குள்ளே நிரம்பி ஜெபித்தல். சிலர் அந்நிய பாஷையெல்லாம் பேசி பேசி ஜெபம் பண்றாங்க. சிலர் அந்நிய பாஷை பேசி ஜெபிக்கிறது இல்ல. சிலர் ஆவிக்குள்ளாக நிரம்பி ஜெபிக்கிறாங்க. சிலருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல. அதை பற்றி நான் உங்களுக்கு குயிக்கா சில காரியங்களை பேசிட்டு பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்காக ஜெபிக்க போகிறோம். சரியா? இந்த செஷன்ல, இந்த பகுதியில எதுக்காக ஜெபிக்க போறோம்? அந்த பரிசுத்தாவி வந்தா என்ன சொன்னீங்க? பரிசுத்தாவி எங்க உண்டு? அங்க என்ன உண்டு?
விடுதலை.
ஆவியானவர் உங்க மேல அப்படி இறங்குனார்னா உங்களுக்குள்ள இருக்கிற வியாதி, பலவீனம், பிசாசு போராட்டம், பில்லி சூனிய கட்டு எல்லாம் எப்படி போகும்?
சொல்லாம கொள்ளாம போயிடும். ஆமென். சிலருக்கு ஒரு மரண பயம் இருக்கும், நான் செத்துருவேன், நான் செத்துற போறேன். சிலருக்கு வந்து ஒரு விபத்து வந்துடும். சிலர் வீட்டுல தனியா இருக்க பயப்படுவாங்க. சிலருக்கு பிள்ளைகளை குறித்த ஒரு பயம் இருக்கும். சிலருக்கு எதிர்காலத்தை குறித்த ஒரு பயம் இருக்கும். எப்படி நடத்த போறோமோ குடும்பத்தை, எப்படி இந்த பிள்ளைகளை வளர்க்க போறனோ, இந்த மாதிரி வேதனை இருக்கும். ஊழியக்காரர்களுக்கு என்ன மாதிரி இருக்கும்? இந்த சபை எப்படி போகணும் தெரியல ஆண்டவரே, நான் ஒரு வயசாயிட்டு போகுது, இன்னும் ஒரு இடம் எனக்கு சபைக்கு கிடைக்கலையே, நாங்கள் இப்படி போராடிக்கிட்டு இருக்கிறோமே, அந்த ஒரு பாரம் பாஸ்டர்ஸுக்கு இருக்கும். சரியா? ஆனா ஆவியானவர் இறங்குவாரானால் சகலத்தையும் கர்த்தர் புதிதாக்கிடுவார். சரியா? அதனால இந்த முகாம்ல, இந்த பகுதியில நீங்க பரிசுத்த ஆவிக்குள்ளாக நிரம்பி ஜெபிக்க போறீங்க. சரி, ஏன் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெறணும்? எதற்கு அந்நிய பாஷைகளை பேசணும்? இப்படியே நல்லா ஜெபம் பண்றோம், பைபிள் படிக்கிறோம், நான் ரட்சிக்கப்பட்டேன், ஒரு சபைக்கு நான் போறேன், எனக்கு நல்லா தான் இருக்குது, நல்லா எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா பைபிளை நீங்க படிச்சீங்கன்னா அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்தில், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புத்தகம் முதலாம் அதிகாரத்துல, கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம எல்லாருக்கும் தெரிந்த வசனம் 8ஆம் வசனம். 8ஆம் வசனத்தை படிங்க.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலசாலிகளா மாறி எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சியா இருப்பீங்க.
எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வந்தால், சகோதரனே, உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுவாரானால், அம்மா வயசான பாட்டியம்மா கூட கேளுங்க, நாங்க நடத்துற கூட்டத்தில் 90 வயது தாத்தாலாம் அபிஷேகம் பெறுவாங்க. புரியுதா? நீங்க வயசான காலத்துல அதெல்லாம் எதுக்கே ஒண்ணு வேண்டாயான்னு நினைக்காதீங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களை அளவில்லாம நிரப்ப போகிறார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்போ பரிசுத்தாவி உங்களிடத்துல வரும்போது நீங்க பலசாலிகளா மாறி நீங்க சாட்சிகளா இருப்பீர்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் சாட்சி, ரொம்ப முக்கியம் சாட்சி. நான் ஒரு ஊருக்கு போயிருந்தேன், ஒரு சபையில போய் பிரசங்கம் பண்ணேன். அந்த பிரசங்கம் முடிஞ்ச உடனே வழக்கம் போல நீங்க ஜெபிக்க வர்ற மாதிரி அங்கேயும் ஜெபிக்க வந்தாங்க. ஒரு அம்மா வந்து என்கிட்ட சொல்லிச்சு, போகும்போது எங்க பாஸ்டர்கிட்ட கொஞ்சம் சொல்லிட்டு போங்க அப்படின்னு. என்ன சொல்லிட்டு போனோம் அப்படின்னு கேட்டேன். எனக்கு பாட்டு படிக்கவே வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்காரு.
ஜெபம் பண்ண வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்காருங்கெல்லாம் அதெல்லாம் பழைய ஸ்டோரி. இப்ப எல்லாம் எதுல தான் இருக்கு? பாட்டு, ஆட்டம். அந்த அம்மா சொல்லிச்சு என்கிட்ட, ஒரு பாட்டு படிக்க கூட ஒரு சான்ஸ் கொடுக்க மாட்டேன்றாரு, மைக்கை கொடுக்க மாட்டேன்றாரு, நீங்க ரொம்ப ஃப்ரெண்டு தானே அவருக்கு, கொஞ்சம் சொல்லிட்டு போங்க அப்படின்னு. நான் தற்செயலாக கேட்டேன். அது தெய்வீக செயல்தான், ஆனால் தற்செயலாக கேட்டேன். உன் கணவர் எங்கன்னு கேட்டேன். அது அந்த பக்கத்தில் அந்த உட்காந்துருக்காருல்ல, அவர் தான் என் கணவர். அதோடையாவது அந்த அம்மா அமைதியாக இருந்திருக்கலாம். அதுவே என் கணவர் தானே கேட்குறீங்க? ஆமாம், உங்கள் கணவர் தான் கேட்குறேன். இவர் அங்கே உட்காந்துருக்கார்ல, அவர் என்னுடைய முதல் கணவர். சரியா? அப்புறம் நான் சும்மா இருப்பேனா? அப்புறம் ரெண்டாவது கணவர் எங்கன்னு கேட்டேன். ரெண்டாவது கணவர் இங்கிலாந்துல இருக்கிறாரு. புரியுதா? கேக்குதா நான் சொல்றது? முதல் கணவர் எங்க இருக்காரு? பக்கத்துல இருக்காரு. ரெண்டாவது கணவர் எங்க இருக்காரு? லண்டன்ல இருக்காரு. இந்த அம்மாவை என்ன செய்யணும்? செய்ய சொல்லணுமா? பாட்டு படிக்க விடணுமா? நல்லா கவனிக்கணும். இந்த கடைசி காலங்களில் நாங்கெல்லாம் சர்ச்சில் அந்த நாட்களில் ரட்சிக்கப்பட்ட காலத்தில் கொஞ்சம் லைட்டாக வந்துட்டோன்னா பாஸ்டர் நடு ஆலயத்தில் எழும்பி நின்னு நீ ஏன்டா லைட்டாக வந்தான்னு கேட்பாரு. இப்போ பாஸ்டர்ஸ் கேட்பாங்க? கேட்பாங்க? கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்க மாட்டாங்கன்னா, அவன் கேட்டான்னு வச்சுக்கோங்க, அடுத்த வாரம் அவன் ஒரு சபை ஆரம்பிச்சிருவான். இப்போ அந்த அம்மா சொல்லுது, துணிகரமா சொல்லுது, அது வர இங்கிலீஷில் சொல்லுது, நான் உங்ககிட்ட தமிழ்ல சொன்னேன். He is my first husband, my second husband is in London. நான் சொன்னேன், உன்னை எப்படிமா பாட விடுவாங்க? சாட்சி இல்லாதவளை எப்படி பாட விடுவாங்க? பாட விடுவாங்களா? பாட விட மாட்டாங்க. பாட விடவும் கூடாது. நேற்று இங்கே ஒரு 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 சகோதரியை சந்திச்சேன். அவளை அடிச்சு விரட்டி விட்டான் அவன். ஒரு பாஸ்டரு ஒரு மனைவியை அடிச்சு விரட்டி விட்டான். ஆனா அவன் சபை நடத்துறான், சபை நடத்துறான். நான் இப்படிதான் இருப்பேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோ, கண்ட பெண்களோடு நான் பேசுவேன்றான். இப்படிப்பட்ட ஆட்களை விசாரிக்கிறதுக்கு கேட்கிறதுக்கு தற்பொழுது தமிழ்நாட்டில் சரியான பிரசங்கியார்கள் இல்லை.
துணிகரமான காரியம், சாட்சி இல்லாத வாழ்க்கை, சாட்சி இல்லாத வாழ்க்கை. அப்ப நான் இன்றைக்கு உங்களோட என்ன பேசுறேன்னு கேட்டா, நம்ம ஓஹோன்னு வாழலன்னா கூட பரவாயில்ல, சாட்சியா வாழ்ந்து பரலோகம் போயிடணும். ஆமென். இந்த மரண வீட்டுல தான் சாட்சி சொல்லுவாங்க, பார்த்திருக்கீங்களா? எங்க அப்பா அப்படின்னாரு, அப்பா. அவங்க அப்பா கேட்டா அந்த பய என்ன என்ன பாடுபடுத்தினான் தெரியுமா? இல்ல சில பேர் போன் பண்ணுவாங்க, பாடி எடுத்துறாத எடுத்துறாத, நான் வர வரைக்கும் அப்பா பாடியை வை அப்படிம்பா. அப்பா சொல்லியிருப்பார் 5 வருஷத்துக்கு முன்னால, டேய் நீ என்னை பார்க்கவே மாட்டடா அப்படின்னு வேதனையோடு சொல்லியிருப்பாரு. மரண வீட்டுல தான் நம்ம ஆட்கள் ரொம்ப நடிப்பானுங்க. என்ன சொல்றீங்க? எங்க ஊர்ல அங்க தகப்பன் உயிரோடு போராடிட்டு கிடக்கார் அப்போலோ மருத்துவமனையில. நானும் ஒய்ஃபும் எங்க அம்மாவை அட்மிட் பண்ணியிருந்தோம். பார்த்துட்டு கீழே இறங்கி வரும்போது அங்க ஒரு கூட்டம் ஒரே சண்டையா இருக்கு. எங்களை கண்டவன தோத்துறோம் தோத்துறோம் பிரைஸ் லார்ட் பிரைஸ் லார்ட்ன்றாங்க எங்களை கண்ட உடனே. அப்போ நான் நினைச்சிட்டேன் நம்ம ஆட்கள் தான் போல இருக்குது, பிரைஸ் லார்ட் வருது இல்ல, பிரைஸ் லார்ட்னா யாரு? நம்ம ஆட்கள் தான் அப்படின்னு. இல்ல என்ன சண்டை? இல்ல நான் நேத்த நகையை வச்சு கொடுத்து விட்டேன், இன்னைக்கு பணம் கேட்கான், எனக்கு அப்பா எனக்கு பணம் கிடையாதுன்றான். உயிரோடு இருக்காரு, திருநெல்வேலிக்கு பாடியை கொண்டு போறதுக்கு நான் கொண்டு போக மாட்டேங்க. உயிரோடு இருக்காரு, உயிரோடு இருக்காரு. அப்போ ஒரே சண்டை. அப்புறம் 2 நாள்ல இறந்துட்டாங்க. அந்த பாடியை கொண்டு போகும்போது கூட இருந்த ஒரு தாயார் என்னை வந்து சொன்னாங்க, ஐயா சென்னையிலிருந்து பிடிச்ச சண்டை திருநெல்வேலி போற வரைக்கும் இருந்துச்சியா. என் வீட்டுல தான் அப்பா வைக்கணும், உன் வீட்டுல தான் அப்பா வைக்கணும். நான் அன்பா சொல்றேன், அப்பா அம்மா உயிரோடு இருக்கும் போதே நீ தாயின் தகப்பனை கனம் பண்ணணும். அதை விட்டுட்டு அங்க போய் அக்கினி இறங்குது, அது இறங்குது, இது இறங்குதுன்னு. வயசான காலத்துல தாயின் தகப்பனை கனம் பண்ணணும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ள சண்டை வருமா வராதா? வரும், இயற்கை தான். அதை உடனே முடிவுக்கு கொண்டு வந்துடணும். இதுக்கு பேர் தான் சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை. இதுக்கு பேர் தான் என்ன வாழ்க்கை? அப்ப அபிஷேகம் வந்தா சாட்சியா வாழலாம். வாயை திறந்து சொல்லுங்க. சொல்லும் போது என் உள்ளத்துல இடிக்குது, நான் அந்நிய பாஷை பேசுறேன், ஆனா நான் எனக்கு சாட்சியே இல்லையே. நான் அந்நிய பாஷை பேசுறேன், ஆவியில் நேரம் என் புருஷன் கூட கேட்குறா, உன்கிட்ட இருக்கிற ஆவி என்ன ஆவின்னே தெரில. திடீர்னு அந்நிய பாஷை பேசுற, திடீர்னு கோவம் வந்தா கரண்டியை தூக்கி வீசுற.
இதுதான் உங்க பாஸ்டர் சொல்லி கொடுத்தானா அப்படின்னு பாஸ்டரை போட்டு அந்த ஆள் ஏசுறான். அதாவது ஆவியானவர் நம்மை கண்டித்து உணர்த்துவார். நீ பேசுறது தப்பு, அவசரப்பட்டு கோவப்பட்டுருவோம். உடனே ஆவியானவர் உள்ள குத்துவாரு, நீ பேசியிருக்க கூடாது, நீ இப்ப உடனே சாரி கேட்டுரு, நீ இப்ப உடனே என்ன கேட்டுரு, சாரி கேட்டுரு. இதுக்குதான் அபிஷேகம். ஆமென் சொல்லுங்க. ஒன்னு. ரெண்டாவது, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் முதல் வசனம், குயிக்கா. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்க. என்னப்பா எவ்வளவு நேரம் வாசிக்கிறதுக்கு?
பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது
பெந்தேகோஸ்தே எனும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்துக்கு வந்தார்கள்.
அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள்.
அபிஷேகம் வந்துட்டுன்னு வைங்க, வீட்டுக்குள்ள பிரிவினையே வராது. அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷை பேசி நீங்களும் உங்கள் கணவரும் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வைங்களேன். சரி, கணவர் என்ன சொல்றாரு, ஓகே சரி பரவாயில்ல கர்த்தர் தோத்துறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனம். இப்படி காட்டுங்க கையை, ஒரு மனம். இப்படி கையை காட்டுங்களேன், இப்படி கையை இப்படி காட்டுங்க, இப்படி காட்டுங்க, இப்படி காட்டுங்க, இப்படி காட்டுங்க, ஒரு மனம். ஆமா, இரு மனமா இருக்கலாம், ஆனா ஒரு மனமா ஆயிரும். ஆமா, கணவன் மனைவியை பற்றி பைபிள் என்ன சொல்லுது? அவர்கள் இருவர் அல்ல ஒருவராய் இருக்கிறார்கள், ஒருவராய் இருக்கிறார்கள். சில வீடுகளில் புருஷன் ஒரு பக்கம் இழுக்கிறான், ஒய்ஃப் ஒரு பக்கம் இழுக்குது, பிள்ளைகள் ஒரு பக்கம் இழுக்குது. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு சபை. இல்ல ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு சபைக்கு போறாங்களா? அப்பா ஒரு சபை, அம்மா ஒரு சபை. எங்க சென்னையிலலாம் அப்படிதான், தம்பி ஒரு சபை, அண்ணன் ஒரு சபை, ஆள் ஆளுக்கு ஒரு சபை. அது தவறு. இந்த நாட்கள்ல ஒரு மனப்பாடு நிறைய வீடுகள்ல இல்ல. ஒரு மனப்பாடு இல்லாதனால ஒரே சண்டையும், பிள்ளைகள் பேசுறதில்ல. இப்போ உள்ள ட்ரெண்ட் என்ன தெரியுமா? வாலிப பிள்ளைகள் கோபம் வந்துருச்சுன்னா அப்பா அம்மாட்ட என்ன செய்யாது? நாங்களும் அந்த காலத்துல உரு உரு உருன்னு அதாவது முணங்கிக்கிட்டு இருப்போம். என்ன முணங்குறன்னு ஒரு அடி விழும். அப்போ இப்போ அந்த முணங்குறதெல்லாம் கிடையாது, பேச்சே கிடையாது. நான் சொல்றது சரின்னா கையை வைத்து காட்டுங்க பாருங்க, எவ்வளவு பேர் கையை வைத்து காட்டுறீங்க பாருங்க. இப்ப இது இந்த காலத்தின் ஆவி. பிள்ளைகள் கோபம் வந்தா என்ன செய்ய மாட்டாங்க? பேச மாட்டான், கதவு பூட்டிக்கிடுவான், செல்போன் அவனும் வச்சிருப்பான், என்ன பண்ணுவான் அவன் பேசவே மாட்டான், அப்பா கிட்ட பேச மாட்டான், அம்மாட்ட பேச மாட்டான், சாப்பிட வரமாட்டான், தெரியும் எனக்கு தெரியணுவான், ஒரு மாதிரி இருப்பாங்க. அது ஒரு ஸ்பிரிட்டு. ஆனா நீங்க தனி அறையில போய் ஆவியில நிரம்பி ஜெபிச்சீங்கன்னா ஆவியானவர் உங்க வீட்டுக்கு ஒரு மனப்பாட்டை தருவார். ஆமென் சொல்லுங்க. ரெண்டு பேர் ஒருமனப்பட்டா மூணாவது நபரா இயேசு வந்துருவார். அப்ப அபிஷேகம் ஒரு மனப்பாட்டை கொண்டு வரும். சொல்லுங்க அபிஷேகம். இன்னொரு முறை சொல்லுங்க, அபிஷேகம் ஒரு மனப்பாட்டை கொண்டு வரும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOY TV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.